தமிழக வெற்றிக் கழக IT wing ஆலோசனை கூட்டத்தில் தமிழ்தாய் வாழ்த்து பாடலை பதட்டத்தில் தவறாக பாடிய சிறுமி, உடனே ஆதவ் அர்ஜுனா கொடுத்த ரியாக்ஷன். தமிழக வெற்றிக் கழக IT wing ஆலோசனை கூட்டமானது ஏப்ரல் 19ஆம் தேதியன்று சென்னை சோழிங்கநல்லூரில் உள்ள தனியார் மண்டபத்தில் வைத்து நடைபெற்றது. இந்த கூட்டமானது தமிழக வெற்றிக் கழக தேர்தல் பிரிவு பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா மற்றும் தமிழக வெற்றிக் கழக பொதுச் செயலாளரான புஸ்ஸி ஆனந்த் தலைமையில் நடைபெற்றது. 1000த்திற்கும் மேற்பட்ட தமிழக வெற்றிக் கழக IT wing பொறுப்பாளர்களும் இக்கூட்டத்தில் பங்கேற்றனர். கூட்டத்தின் நடுவே யாருமே எதிர்பார்க்காத வகையில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் vijay அவர்கள் காணொலி மூலமாக தோழர்களிடம் பேசியிருந்தார். நம்மளோட சோசியல் மீடியா படைதான் இந்தியாவிலேயே மிகப்பெரிய படைன்னு சொல்றாங்க. இனிமே நீங்க சோசியல் மீடியா ஃபேன்ஸ் மட்டும் கிடையாது, நீங்க எல்லாருமே நம்ம கட்சியினுடைய விர்ச்சுவல் வாரியர்ஸ் அப்படின்னு தான் உங்களை கூப்பிடணும்னு ஆசைப்படுறேன். நம்மளோட IT wing ரொம்ப டீசெண்டா டிக்னிஃபைடா இருக்காங்கன்னு எல்லாருமே சொல்லணும். அதை மைண்ட்ல வச்சுக்கிட்டு ஒர்க் பண்ணுங்க. கூடிய சீக்கிரமா நாம நேர்ல சந்திப்போம் என்று வீடியோ காலில் அதிரடியாக பேசி அசத்தியிருந்தார் thalapathivijay. இந்த கூட்டத்தின் நிறைவாக தமிழ்தாய் வாழ்த்து பாடலானது பாட சிறுமி ஒருவர் அழைக்கப்பட்டிருந்தார். அந்த சிறுமியோ தமிழ்தாய் வாழ்த்து பாடலை பதட்டத்தில் சற்றே தவறாக பாடினார். அப்போது ஆதவ் அர்ஜுனா உட்பட அங்கிருந்த அனைத்து தமிழக வெற்றிக் கழக தோழர்களுமே தமிழ்தாய் வாழ்த்து பாடலை இணைந்து ஒன்றாக பாடினர். தமிழக வெற்றிக் கழக தோழர்களின் ஒற்றுமையை எண்ணி ஆதவ் அர்ஜுனா அவர்கள் பாடல் முடிந்தவுடன் கைத்தட்டி பாராட்டினார்.